குர்ஆன் என்ன சொல்றான்? ஃபீ குலூபிஹிம் மரதுன், அவர்களுடைய உள்ளங்களில் நோய் இருக்கிறது. உள்ளத்தில நோய் எப்படி விளங்கும்? உடலினுடைய நோய்கள் வலியாக வெளிப்படும், உள்ளத்திகள் பாவங்களாக வெளிப்படும். தத்துவத்தை புரிஞ்சுக்கிறீங்களா? உடலுக்கு காய்ச்சல் என்றால், உடலுக்கு ஜலதோஷம் என்றால், உடல்ல ஒரு நோய் இருக்குதுன்னா அதுல எஃபெக்ட் பாதிப்பு வலியாக விளங்கும். சரியான தலைவலியா இருக்குதுன்னு விளங்கி நமக்கு இங்க எல்லாம் வலிக்குது, அத மூக்கால வடியுது சளி, இவருக்கு பனி கூழ் பிடிச்சிருக்குது, இவருக்கு தடுமல் ஜலதோஷம், சளி அதிகமா தும்முறாரு, ஒரே தும்மி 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 ஏலா சரியான தலைவருத்தமா இருக்குன்னு சொல்லுவாங்க. இதே காய்ச்சல் எழும்பி உள்ளெல்லாம் வலிக்குது, தூங்குறாரு. காரணம் என்ன? உடம்புக்கு நோய். இவரு காலையில் எழும்புனா சுகம் இல்லை, அதுக்கு பிறகு சொல்றது முழுக்க பொய், சேர்றது முழுக்க கெட்ட நண்பர்களோட. இந்த பாவங்கள் வெளிப்படுதானே, இதனுடைய எஃபெக்ட் பாதிப்பு பாவம் எப்படி வெளிப்படுது? அப்ப அடிப்படை என்ன? உள்ளம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறது. உள்ளத்தினுடைய நோய் அதனுடைய வெளிப்பாடு பாவங்களாக வெளியே வருகிறது. உள்ளத்துக்கு நோய் இருக்கிறது என்று சொன்னால் நம்ம சரியா கண்டுபிடிக்கலாம். நம்முடைய உள்ளத்துக்கு நோய் இருக்கிறது, அதை நாம் சரியாக கண்டுபிடிக்கலாம். அதுக்குரிய சிகிச்சை அல்லாஹ் சொல்லித்தாரான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்தாங்க. அப்ப எனக்கு விளங்குது, பாவத்தில் ஆசை வருது, பாவத்தில தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் தெரியுதுன்னு சொன்னா உங்களோட உள்ள நோய்வாய்ப்பட்டிருக்கிறது, இதுக்கு சிகிச்சை அளிங்க. சிகிச்சை அளிக்கவில்லை என்றால் அல்லாஹ் சீல் வச்சுவான். ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம், அல்லாஹ் அவருடைய உள்ளங்களின் மீது சீல் வைத்து விட்டான். அப்ப நாங்க பாவத்துல இன்ட்ரெஸ்ட் தெரியுது, பாவத்தின் பக்கமே போயிட்டு இருக்கிறோம் என்றா நாங்க நினைச்சு கொள்ளணும் எந்த இடத்துல எங்களுக்கு சீல் வைக்கப்படும் தெரியாது. உலகத்துல ஒரு சும்மா சாதாரண ஒரு கம்பெனியில இருந்து உங்களை விளக்கினாலே நமக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். அல்லாஹ் உள்ளத்துக்கு சீல் வச்சுட்டானால் அல்லாஹ் சொல்கிறான், இந்த உள்ளத்திலே தான் அல்லாஹ்வுடைய திக்ர், அதன் மூலமாகத்தான் நிம்மதி கிடைக்கும், அமைதி கிடைக்கும் என்றா. அல்லாஹ் சீல் வைத்த பின்னால் எப்படி நிம்மதி கிடைக்கும்? அப்ப எனவே எங்களுடைய உடலை பராமரிக்கிற மாதிரி உள்ளத்தையும் பராமரிக்கணும். பாவங்கள் கூட கூட பாவங்கள் வெளிப்பட வெளிப்பட நாங்க நினைச்சோம் எங்களுடைய உள்ளம் நோய்வாய்ப்படுது. உள்ளம் மரணிச்சுட்டுன்னு சொன்னா அவருடைய உடல் வாழ்றது எந்த பிரயோசனம் கிடையாது. சில பேர் எத்தனை 20 வயசுல மரணிச்சிருவாங்க, ஆனா 60 வயதுல அடக்கம் செய்யறாங்க அப்படின்னு அறிஞர்கள் சொல்லுவாங்க. 20 வயசுல மரணிச்சிருவாங்க, 60 வயசுல அடக்கம் செய்யப்படுவாங்க. என்ன, 20 வயசுல அவர் உள்ளம் செத்து போயிருச்சு, எந்த இபாதத்தும் இல்ல, தொழுகையும் இல்ல, 50-60 வயசு தொழுதே இருக்க மாட்டாரு. ஆனா 60 வயசுல தான் உடல் மரணிக்கு கொண்டு போய் அடக்கம் செய்வாங்க. அப்படி நாங்க இருக்கக்கூடாது. உள்ளம்.